தயவு. பதிவு 145. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். மூலமும் உரையும். உரை அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் 1461, 1462. தனி அன்பு. வாய் துடித்தலரிட வளர் செவி துணைகளில் கூயிசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட. வாய் துடித்தலரிட வளர் செவி துணைகளில் கூயிசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட. உரை விளக்கம். அன்பின் காரணமாக உள் நெகிழ்வால் தயா உணர்ச்சி மிகுதியால் பேச்சே குழறிப் போதல், செவிகள் கும்மென அடைத்தல், கலக்கமுறுதல் முதலியன உண்டாகுதல் இயற்கையே. இவை போன்ற உணர்ச்சிகளும் அனுபவங்களும் சாதாரணமாக ஒருவன் அதிக பசியினால் ஏற்படுகின்ற அவத்தைகளில் ஓரளவு காண்கின்றான். ஆனால் அன்பின் அனுபவ நிலைக்கும் பசியின் அவத்தைக்கும் முக்கிய வேறுபாடு உண்டு. பசியினால் இந்த நிலை உண்டாகும் போது நா உலர்ந்து வாய் துடித்து அலறுவதும் புற ஒலிகளை ஏற்கும் இரு செவியிலும் கும்மென்று இசைத்து அடைப்பதும் இரைச்சலில் கலங்குவதும் ஆகிய அவத்தைகளை அடைகின்றனர் சாதாரண மக்கள். ஆனால் அன்பு நிறை அருள் நெறியாளன் இம்மாதிரி வாய்த்துடிப்பும் காதடைப்பும் கலக்கமும் ஏற்பட்ட போதிலும் அகம் ஓங்கும் தன் அன்பின் ஆற்றலால் சிறிதும் துன்புறாது தன்னிலை கெடாது, சிறிதும் துன்புறாது தன்னிலை கெடாது உளம் குளிர்ந்து உள்ளொளியை விடாது பற்றி நின்று உளம் குளிர்ந்து உள்ளொளியை விடாது பற்றி நின்று மகிழ்கின்றான். இவன் முடிவில் அடைவது இரவா இன்ப பெருவாழ்வு நிலை. நம் Vallalar அருட்பெரும் ஜோதியையே பற்றி கொண்டு எல்லா அனுபவ சித்திகளையும் அடைந்துள்ளார் என்பது உண்மை. இங்கு தனி அன்பு என கொண்டதும் அந்த அருட்பெருஞ்சோதியின் உண்மையை குறிப்பதுதான். இந்த அன்பு அவரில் உயிர் இரக்கமாக இருந்து பெருகியுள்ளதாம். இவர் அந்த அன்பின் அருள் பெறவே எவ்வளவோ பாடுபட்டார். சிறுபோதிருந்தே தான் பட்ட பாட்டையெல்லாம் அருட்பாட்டாகவே இசைத்து தந்துவிட்டுள்ளார். அது ஈராறாண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, ஈராறாண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே, எளியேன் பட்ட பாட்டை எண்ணில் இரும்பும் கரையுமே, எளியேன் பட்ட பாட்டை எண்ணில் இரும்பும் கரையுமே, ஏறாயந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே, ஏறாயந்த பாடு முழுதும் இன்பமாயிற்றே, இறைவன் இன்மை அருள் எனக்கு இங்கு சொந்தமாயிற்றே என்று மெய்யருளினை வியந்து வியந்து கூறியுள்ளார். அன்பினால் ஏற்படும் முடிந்த அனுபவம் இது ஆம். அடுத்ததாக அகவல் அடிகள் 1463, 1464. மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் வசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுலவிட, மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் வசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுலவிட. அருள் விளக்கவுரை. உடம்பு முழுவதும் குளிர்ந்த தன்மை அடைவது பல காரணங்களால் உண்டாகலாம். ஆனால் அகநெகிழ் அன்பின் காரணமாக, அகம் நெகிழ் அன்பின் காரணமாக உண்டாகும் தன்மை சிறந்ததாகும். இயல்பாகவே சிலரது உடல் குளிர்ந்து இருக்கும். இரத்த குறைவினால், அச்சத்தினால், வாத சீதளத்தால், சன்னிபாத சுரத்தால், பட்டினி மிகையால், யோக சாதனா சக்தியால், மன அமைதியால் உடலில் குளிர்ச்சி உண்டாகலாம். இங்கு அன்பின் ஆற்றலால் உடலில் அக்குளிர்ச்சி தன்மை தோற்றுவதாய் குறிக்கப்பட்டுள்ளது.
அந்த மாதிரி தன்னுடல் கொண்ட அன்பனின் நெஞ்சக்குழியில் இதய துடிப்புக்கு ஏற்ப உண்டாகின்ற சிற்றசைவும் கூட மெல்லிய மார்பினிடத்தே காணப்படுவதும் அகப்புற அனுபவங்களே ஆகும். மேலும் கைகள் தாமே குவிந்திடவும் கால்கள் நடக்கவும் நிற்கவும் கூட மாட்டாது சுழன்று மடங்கி தளர்வதும் புறத்தில் தோற்றும். இவ்வளவு தளர்ச்சிக்கும் தடுமாற்றத்திற்கும் உள்ளாகும் அருளில்லா ஜீவர்கள் அல்லலில் அழிவுறுகின்றார்கள். ஆனால் தேகப்பற்று நீங்கிய அருள் ஒளி பற்றி, தேகப்பற்று நீங்கிய அருள் ஒளி பற்றி ஒழுகுகின்ற உத்தமர்கள் அந்த அருள் ஒளியாலேயே தாங்கப் பெற்று அல்லல் இல்லாத ஆனந்தத்தில் தங்குபவர் ஆகின்றார்கள். பசியின் மிகுதியால் இம்மாதிரி தேகம் குளிர்ந்திடுதலும் இதயத்துடிப்பு மெலிதலும் நாடி துடிப்பு நலிதலும் கை கால்களில் வலிமை குன்றி மென்மை ஏற்பட்டு சோர்ந்து சுரணை கட்டு தடுமாறலும் நிற்க முடியாது தாங்கி நிற்பதும் உட்கார்ந்து விடுவதும் படுத்து கிடத்தலும் கண் குழிந்து சுழல்தலும் வேறு எந்தவிதமான உணர்ச்சிக்கும் இடம் இல்லாமல் மயங்கி கிடக்கவும் நேரும். ஆனால் இவ்வளவும் நல்ல உணவு வழங்கி உண்பித்த போது பெரு மாற்றங்கள் தோன்றி ஆற்றலும் தெளிவும் ஏற்பட்டு நன்னிலைக்கு வருகின்றான் பட்டினி கிடந்தவன். அன்பருள் உடையோர்க்கு திருவருள் துணையால் இம்மாதிரியான சோதனை ஓரளவுக்கே ஏற்பட்டாலும் அன்பும் அறிவும் தெளிவும் அனுபவமும் அன்பும் அறிவும் தெளிவும் அனுபவமும் குன்றாது உள் விழிப்போடு நிறை அன்பு பெருகி அருள் ஒளியாகி வாழ்விக்கும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். திருவருளும் அவனை தாங்கி அருளமுத சக்தியை அகமிருந்து நிறைத்து அவனது உடலில் உயிரில் உள்ள குறைபாடுகளை எல்லாம் நீக்கி உடம்பினையே சுத்த சுவர்ண தேகம் என்னும் அன்புருவமாக ஆக்கிவிடுகின்றதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1465, 1466. மனம் கனிந்துருகிட மதி நிறைந்தொழிந்திட இனம் பெரும் சித்தம் இயைந்து கழித்திட. மனம் கனிந்துருகிட மதி நிறைந்தொழிந்திட இனம் பெரும் சித்தம் இயைந்து கழித்திட.
உரை விளக்கம். தனி அன்பின் செயல் மனத்தையும் அறிவையும் பக்குவப்படுத்துவதாம். மனம் என்பது என்ன? மனம் என்பது என்ன? மனம் என்பது கடவுள் ஞான சக்தியின் அபக்குவா பக்குவ உணர்வு ஆற்றலாக உள்ளதாம். அதாவது கடவுள் சக்தியின் ஞான பிரிவு மூன்று நிலைகளாக உள்ளதாம். கடவுள் சக்தியின் ஞான பிரிவு மூன்று நிலைகளாக உள்ளதாம். புலன் உணர்வு, மன உணர்வு, ஆன்ம ஞானம். புலன் உணர்வு, மன அறிவு, ஆன்ம ஞானம் ஆக மூன்று நிலைகளும் ஒன்று அபக்குவ உயிரினமாகிய மனிதனுக்கு கீழ்ப்பட்டவற்றில் புலன் உணர்வாகவும், இரண்டு மனிதனில் மன அறிவாகவும், பக்குவ மனிதனில் ஆன்ம ஞானமாய், பக்குவ மனிதனில் ஆன்ம ஞானமாய் மூன்றாவதாக விளங்குகின்றதாம். மொத்தத்தில் ஞான சக்தியே இப்படி படிப்படியாக பரிணமித்து பக்குவின் கண் கடவுள் உண்மை காண வல்ல, கடவுள் உண்மை காண வல்ல ஆன்ம ஞானமாக மிளிர்கின்றதாம். எனவே மனம் அபக்குவ புலன் உணர்வுக்கும் பக்குவ ஆன்ம ஞானத்திற்கும் இடையுற்று இலங்கும் அபக்குவா பக்குவ அறிவாக பகுத்தறிவாக உள்ளதாம். அபக்குவம் முதலிலும் பக்குவம் அடுத்தும் இருத்தலின், அபக்குவம் முதலிலும் பக்குவம் அடுத்தும் இருத்தலின் முதற்கண் மனிதனின் மனம் கடினமானதாக கருங்கல் போன்று விளங்குவதாம். அந்த கடினத்தன்மை மாறி உருகிடும் நீர்மை அடையத்தான் அன்பு உதவுகின்றதாம். இந்த அன்புதான் கருங்கல் போன்ற மனத்தை கடவுட் கற்பக கனியாக ஆக்க வல்லதாக இருக்கின்றதாம். பக்குவ மனம் அன்பால் உருகும் தருணம் அம்மனத்தின் உள்ளொளியான மெய்யறிவு வெளிப்பட்டு நிறை ஒளி கொண்டு விளங்குவதாம். பக்குவ மனம் அன்பால் உருகும் தருணம் அம்மனத்தின் உள்ளொளியான மெய்யறிவு வெளிப்பட்டு நிறை ஒளி கொண்டு விளங்குவதாம். இதுவே இங்கு மனம் கனிந்துருகிட மதி நிறைந்தொழிந்திட எனப்பட்டுள்ளது. மனம்தான் மனிதனில் பகுத்தறிவுடன் வெளிப்பட்டு அது கடந்த அருள் உண்மை கண்டு சலியாதிருக்கும் நிலையே அறிவு அல்லது மெய் அறிவு எனப்படுகின்றதாம். இதுவே நிறை மதியாகும். அன்பாலே தான் மனம் உருகிட அதன் உள்ளிருந்து மெய்யறிவு நிறை மதியாக வெளிப்பட்டு இலங்குவதாம். இந்த அறிவு விளக்கம் உண்டான போது மனமும் அதன் இனம் ஆகிய புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் அகக்கரணும் நான்கும் கூடி இன்புறுகின்றனவாம். அன்பினாலே மனம் அறிவு மேம்பட்டு ஞானமானதும் அம்மனத்தின் இனமாகிய புத்தி என்னும் பகுத்தறிவு உணர்வும் அந்த ஞானம் என்பது என்ன என்று விசாரித்து ஆன்ம கடவுள் அறிவேதான் ஞானம் என அறிவதும் புத்தியின் செயல். ஞானத்தால் மெய்ப்பொருளை சார்ந்து அதுவாகி நிற்கும் நிலை சித்தம் எனப்படும். ஞானத்தால் மெய்ப்பொருளை சார்ந்து அதுவாகி நிற்கும் நிலை சித்தம் எனப்படும். அது நாம் என்ற தெளிவு பெற்றால் மட்டும் அதுவாகிய அனுபவம் அடைந்து வாழ்வு பெற்றவர்கள் ஆகிவிட முடியாது. அது நாம் என்று உணர்ந்து சொல்லிக் கொள்வதுதான் அகங்காரம் அல்லது ஆணவமாகும். இந்த அகங்காரம் தனி அன்பு எனும் அருள் வண்ணமானால்தான் அதுவாகிய அனுபவம் சித்திக்கும். நிறை அறிவு என்பது தனியன்பும் கூடிய அருள் அனுபவ ஞான நிலையே ஆகும். இதுதான் கடவுளோடு கூடிக்கழித்து வாழுகின்ற நிலையாகும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1467, 1468. அகங்காரம் ஆங்காங்கதிகரிப்பமைந்திட, அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பமைந்திட, சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட, அகங்காரம் ஆங்காங்கதிகரிப்பமைந்திட, சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட. அருள் விளக்க உரை. ஒருவன் அறியாமை கொண்ட மனத்தால் அகங்கரித்து எழுந்து உலக வாழ்வில் அனந்த வண்ண பேத சுழலை வெறுப்போடு கண்டு வாழும் போது இன்பமும் துன்பமும் கொண்ட பிறவிகள் தொடர்ந்து வருகின்றனவாம். இந்த அகங்கார வாழ்வுதான் இன்றைய உலகம் முழுவதையும் ஆட்டி வைத்து கொண்டு துன்பம் நிறைந்த துக்க பெருங்கடலாய் விளங்குகின்றதாம்.
எங்கெங்கும் வீண் பெரும் செயல்களால் நட்டமும் அழிவும் பெருகிக் கொண்டே இருக்கின்றனவாம். இந்த பெருங்குறைபாட்டை ஒழித்து உலகில் பெரு நலவாழ்வு தழைக்க செய்யத்தான் இப்போது சுத்த சன்மார்க்கம் தனி அன்போடு வெளியாக்கப்படுகின்றதாம். உள்ளத்தில் அகங்காரம் ஒழிந்து தனி அன்பு என்னும் அருட்பெரும் ஜோதி கொண்டு விளங்கும் போது உண்மை வெளிப்பட்டு திகழ்கின்றதாம். அகங்காரம் அன்பினால் ஒழிக்கப்படப்பட, அகங்காரம் அன்பினால் ஒழிக்கப்படப்பட மனமும் புத்தியும் சித்தமும், மனமும் புத்தியும் சித்தமும் தாமே அன்பொழி பெற்று சூழ்நிலை எங்கும் அன்பின் செயலையே காண்கின்றான் மனிதன். இதனால் உலகமுற்றும் அன்பு செயல்படும் நிலை கலனாக காண்கின்றான். இதுவே சன்மார்க்கத்தின் மலர்ச்சி எனலாகும். அடுத்தது அகவல் வரிகள் 1469, 1470. அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட, அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட, பொறியுருமான்ம தற்போதமும் போயிட. அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட, பொறியுருமான்ம தற்போதமும் போயிட. உரை விளக்கம். மனிதன் பொறிவுலன் அறிவோடுத்தான் இவ்வுலக வாழ்வை தொடங்குகின்றான். புறத்தே உள்ள பலவாகிய பொருள்களையும் உயிரின வடிவங்களையும் செயல்களையும் ஆற்றல்களையும் பயன்களையும் அறிந்தறிந்து அறிந்தறிந்து தன் விருப்பப்படி வாழ்க்கையை நடத்த முயல்கின்றான். அல்லது சூழ்நிலைக்கு தக்கபடி வாழ பழகிக் கொள்ளுகின்றான். எப்படியும் அவனது குறிக்கோள் இன்பம் பெறுவதே ஆகும். ஆனால் அவனது உள்ளத்தில் மெய்யன்பும் மெய்யறிவும் விளங்காத போது, அவனது உள்ளத்தில் மெய்யன்பும் மெய்யறிவும் விளங்காத போது வீணான முயற்சிகளால் வேண்டாதனவெல்லாம் வேண்டுமென கருதி அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றான். இவன் நலம் பெற வேண்டுமானால், இவனை சூழ்ந்த மக்கள் சமுதாயம் முழுவதும் நலம் பெற வேண்டுமானால், உலகம் முழுமையுமே இன்பில் தழைக்க வேண்டுமானால், முதலில் இவனுடைய உள்ளத்தில் மெய்யான அன்பை தோற்றுவித்துக் கொண்டு செய்கையில் வெளிப்படுத்த வேண்டும். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் ஒருமுறை பார்ப்போம்.
மனிதன் பொறிபுலன் அறிவோடு தான் இந்த உலக வாழ்வை தொடங்குகின்றான். புறத்தே உள்ள பலவாகிய பொருள்களையும் உயிரின வடிவங்களையும் பலவாகிய செயல்களையும் பலவாகிய ஆற்றல்களையும் பலவாகிய பயன்களையும் அறிந்து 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 தன் விருப்பப்படி வாழ்க்கையை நடத்த முயல்கின்றான். தன் விருப்பப்படி வாழ்க்கையை நடத்த முயல்கின்றான் அல்லது சூழ்நிலைக்கு தக்கபடி வாழ பழகிக் கொள்ளுகின்றான். எப்படியும் அவனது குறிக்கோள் இன்பம் பெறுவதே ஆகும். ஆனால் அவனது உள்ளத்தில் மெய்யன்பும் மெய்யறிவும் விளங்காத போது வீணான முயற்சிகளால் வேண்டாதன எல்லாம் வேண்டும் என கருதி அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றான். இவன் நலம் பெற வேண்டுமானால், இவனை சூழ்ந்த மக்கள் சமுதாயம் முழுதும் நலம் பெற வேண்டுமானால், உலகம் முழுவதையுமே இன்பில் தழைக்க வேண்டுமானால், முதலில் இவனுடைய உள்ளத்தில் மெய்யான அன்பை தோற்றுவித்துக் கொண்டு செய்கையில் வெளிப்படுத்த வேண்டும். சாதாரண மனிதன் பொறி உடம்பையே, அதாவது புறத்தில் கண்ணால் காணும் இந்த புலால் உடம்பையே தான் என்று கொண்டு வாழ்ந்து வருகின்றான். பொதுவில் மக்கள் சமுதாயம் முழுவதுமே இந்த பொறி உருவில் தான் வாழ்ந்தும் வரலாறு கண்டு வருகின்றது. இதற்கு ஒரு விளக்காகத்தான் சில ஆன்ம ஞானிகள் தம்மை உடல் வடிவினும் வேறான ஆன்ம சொரூபிகள் என்றும் தாம் அந்த நித்திய ஆன்ம வடிவில் எப்பொழுதும் இருப்பது உண்மை என்றும் தமக்கு உண்மையை உணர்த்தவும் அந்த உண்மையில் விளங்கச் செய்ய உதவியாகவுமே சூழுரு மாயா தேகம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன என்றும் அந்த அகநிலையை பற்றி கொண்டு புற உடலை உதறி விடலே தம் லட்சிய வாழ்வு என்றும் எண்ணிக்கொண்டிருந்தனர் அந்த ஆன்ம ஞான வேதாந்திகள். முடிவாக இவர்கள் ஆன்மாக்களே என்பது எண்ணம். முடிவாக இவர்கள் தாம் ஆன்மாக்களே என்பது எண்ணம். இதுபோல் சித்தாந்திகள் தம்மை ஆன்ம பசுக்களாகவே கொண்டிருக்கின்றனர். இவர்கள் தற்சுதந்திரமற்ற பசுக்களாயிருப்பதால் திருவருளால் பாசத்தை துணித்துவிட்டு பதியோடு ஐக்கியப்படுவதுதான் சிவானந்த பேறு என்று கொண்டுள்ளனர். ஆகவே இவர்கள் தம்மை உடல் வடிவினன் அல்லர் என்றும் ஆன்ம சொரூபிகளே என்றும் திட்டமாக கொண்டுள்ளனர். இவர்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் மாயை, இவர்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் மாயை எனவும் மாயா கற்பித தோற்றங்கள் எனவும் கடவுள் நிலை தமக்கும் புற உலகுக்கும் வேறானது என்றும் எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். ஆகையால் இந்த மாயா உலகில் பற்று கொள்ளவும் கூடி வாழவும் உளம் கொள்ளாமல் துறவு மனப்பான்மையோடு விலகி சென்று பிரம்மானுபவத்திலோ சிவானுபவத்திலோ மறையவே மறையவே விழைந்துள்ளனர். இவையெல்லாம் சரியல்ல, இவையெல்லாம் சரியல்ல என்பதுதான் இன்றைய தனி அன்பு சுத்த சன்மார்க்கம் தெரிவிக்கும் உண்மை. நம் எல்லாம் வல்ல கடவுள் ஒருவரே தன் நிறை அருளாலே யாவுமாய் திகழும் உண்மையைத்தான் இந்நெறி முதற்கண் தெளிவுபடுத்துகின்றது. ஒன்றான அருட்பெரும் ஜோதிபதியே எங்கனும் தன் முழு இயல்போடு நிரம்பி தனது பேரருளாலே எப்பொருளாயும் எவ்வுயிராயும் மற்றெல்லாமாயும் உள்ளார் என்பது அறிவிக்கப்படுகின்றது. இதனால் அந்த ஒரு பொருளே தான் தனி ஒவ்வொரு ஆன்மாவாயிருந்து நம் ஒவ்வொருவருமாய் தோற்றி செயல்படுகின்றதாய் உணர்கின்றோம். ஆகவே அக்கடவுள்தான் எந்த ஒரு ஆன்மாவுமாயிருந்து அருளையே ஒவ்வொருவரின் வண்ணமாக தோற்றுவித்து கொண்டுள்ளார் என்பது உண்மையா. எனவே நாம் புற வடிவினர்தாம் என்றோ அல்லது ஆன்மாக்கள்தாம் என்றோ கருதி கொள்ளுவது முழு தவறே ஆகும். அந்த கடவுளை தவிர வேறு எதுவும் ஆன்மா ஆகவோ மனிதர்களாகவோ பொருள்களாகவோ தோற்றம் கொண்டது அல்ல. ஆகையால் அப்பதியே இப்படி ஆன்மாவாயும் மனிதனாயும் பொருள்களாயும் விளங்குகின்றது என்பது தெளிவான உண்மையாம். மேற்படி ஒன்றான கடவுள் சத்து சித்து ஆனந்தம் ஆனவர். ஒன்றான கடவுள் சத்து சித்து ஆனந்தம் ஆனவர். இப்படி அனந்த வண்ண தோற்றத்தோடு விளங்கும் அவரது உண்மையை அனுபவபூர்வமாக கண்டு வாழ்வு பெறத்தான் இப்பொழுது இந்த சுத்த நெறி தனி அன்புடன் வெளியாகி இருக்கின்றதாம். இந்நெறியில் அன்பொடு பயின்று மெய்ப்பொருளை காண்கின்ற போதுதான் இந்த ஒன்றாம் கடவுள்தானே அறிவுரு அனைத்துமாய் விளங்க காண்கின்றோம். இந்த அறிவுரு எல்லாம் அந்த சச்சிதானந்தமாக இருக்கின்றது எனவும் அறிகின்றோம். இந்த ஆனந்த அனுபவம் தனி அன்பினால் அருள் நிறைவால் ஏற்படுவது என்பது பொறியுரு ஆன்ம தற்போதமும் போயிட எனப்பட்டுள்ளதாம். தேகமும் ஆன்மாவும் தான் ஒருவனுக்கு அபக்குவத்தில் தற்போத பொருளாக இருக்கின்றது. பக்குவத்தில் எல்லாம் பதி உண்மையாகவே, அதாவது கடவுள் உண்மையாகவே விளங்குவதாம். எனவே அன்பு வடிவாய் அன்பு வடிவாய் இன்ப இயல்போடு கடவுள் ஒருவரே எங்கும் விளங்குகின்றதும் அதுவான அனுபவம் கொண்டு வாழ்வதும் நம் அருட்ஜோதியால் பெறுகின்றது. உண்மையாம் உண்மையாம் தயவு.